அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை சீக்கிரமாக நீங்கணும், பணத்தடை விலகணும், வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக செல்வம் சேர தொடங்கணும் அப்படிங்கும் பொழுது இந்த வறுமையை விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு எளிமையான பரிகார முறையை பற்றி தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே யார் ஒருவராக இருந்தாலும் சரிங்க, அவங்க நல்லவங்களாகவே இருந்தாலும் சரி, அவங்க கையில் பணம் காசு இல்லை அப்படிங்கும் பொழுது யாருமே மதிக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து கஷ்டத்தில் இருக்கும்போது உங்கள் சொந்த பந்தங்கள் கூட நெருங்கி வர மாட்டாங்கங்க. காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது எங்கே வந்து அவங்கக்கிட்ட நம்ம பணத்தை கேட்டுடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு வந்துடும். அப்படிங்கும் பொழுது அவங்க நம்மக்கிட்ட சரியாக கூட பேச மாட்டாங்க. எப்படியாவது நம்ம வந்து இந்த பணத்தை சம்பாதிச்சிடணும், சம்பாதிச்ச பணத்தை வந்து வீட்லேயே தக்க வைக்கணும், சேமிப்பை வந்து உயர்த்திக்கணும். நாமும் மற்றவங்களை போல் பெரிய பணக்காரராக வாழலைன்னா கூட, கார் பங்களாவோடு வாழலைன்னா கூட நம்ம கையிருப்புக்கு கொஞ்சமாவது காசு வச்சிட்ருக்கணும், யாருக்கிட்டையும் நம்ம போய் நிற்கக்கூடாது அப்படிங்கிற ஆசை வந்து எல்லோருக்குமே இருக்குங்க. அப்போ வந்து இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய கையிலும் பணப்புழக்கம் அப்படின்றது நல்லா இருக்குங்க. நீங்களும் 10 ரூபாய் வீட்டில் வச்சு பார்க்கக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. அப்போ வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பொதுவாகவே எந்த ஒரு வீடாக இருந்தாலும் சரிங்க, காலை நேரத்துலேயும் மாலை நேரத்துலேயும் வீட்டு பூஜை அறையில் நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றுறாங்க அப்படின்ற போது அந்த வீட்டில் வந்து வறுமை தங்கவே தங்காதுன்னு சொல்லுவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் கட்டாயம் இதை வந்து கடைபிடிக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வீட்டெல்லாம் கூட்டிட்டு அழுக்கு துணிலாம் இருந்துச்சுன்னா துவைச்சி போட்டுட்டு வீட்டை வந்து ஒதுங்க வச்சு சுத்தம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தான் நாம் இந்த விளக்கை ஏற்றி நம்ம வழிபாடு செய்யணுங்க. இப்போ எல்லார் வீட்லேயுமே மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்கு அப்படிங்கிறது நிச்சயமாக வச்சுருப்போம் இல்லைங்களா. ஒவ்வொரு வீட்டு பூஜை அறையிலையுமே வெள்ளி விளக்கு, பித்தளை விளக்கு, தங்கத்தில் கூட விளக்கு இருக்குங்க. ஆனால் மண்ணால் செய்யப்பட்ட விளக்கு ஏற்றி வைக்கிறது அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. பூஜை அறையில் வந்து நீங்கள் அரிசி மாவால் நட்சத்திர கோலம் வரைஞ்சிக்கோங்க. நட்சத்திர கோலம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஸ்டார் கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கோலம் நீங்கள் வந்து வரைஞ்சிக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து அது தெரியல அப்படிங்கும் பொழுது 2 முக்கோணங்களை வந்து நீங்கள் சேர்த்து போட்டிங்க அப்படின்னா தான் அது ஸ்டார் கோலம், சரிங்களா. இது வந்து முருக பகவானுக்கு ரொம்பவும் உகந்த கோலமாக இருக்குதுங்க. இதில் வந்து அருங்கோணம் இருக்கும். பச்சரிசி மாவில் வந்து நீங்கள் ஸ்டார் கோலம் போட்டுட்டு அதுக்கு நடுவில் வந்து நீங்கள் ஒரே ஒரு மண்ணகல் விளக்கை மட்டும் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றி முருகப்பெருமானை வந்து மனமுருகி வேண்டிக்கோங்க. அப்படி நீங்கள் வேண்டிக்கும் போது உங்களுடைய வறுமை நிலை மாறணும், உங்கள் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கணும், பணப்புழக்கம் நல்லா இருக்கணும், எப்பொழுதுமே நீ எங்களுக்கு துணையாக இருக்கணும் முருகா அப்படின்னு நீங்கள் மனமுருகி நீங்கள் வேண்டிக்கோங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை குறைஞ்சி செல்வ வளம் அதிகரிக்குங்க.
ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். தினைக்கும் நீங்கள் வந்து இந்த விளக்கை ஏற்றி நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். கோலத்தை வந்து நீங்கள் களையாத வரைக்கும் அப்படியே அந்த கோலத்து மேலேயே நீங்கள் ஏற்றிக்கலாங்க. வாரம் ஒரு முறை வந்து அந்த கோலத்தை எல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் புதுக்கோலம் போட்டுட்டு மண்ணகல் விளக்கு வச்சு எப்போதும் போல் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த அருங்கோணத்தில் இருக்கக்கூடிய இந்த தீபத்தோடைய ஒளி வந்து உங்கள் வீட்டில் வந்து பிரகாசமாக படப்பட உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை என்னும் இருள் வந்து நீங்கி உங்கள் வீடும் பிரகாசமாக மாறுங்க. செல்வ வளமும் அதிகரிக்க தொடங்கிடும். தற்சமயம் உங்களுக்கு தீர்க்கவே முடியாத பண கஷ்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்க, கடன் சுமையால் ரொம்பவும் அவதிப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் இன்றைக்கே வீட்டில் வந்து தொடங்கிடுங்க. இந்த விளக்கு வந்து ஏற்றி நீங்கள் 5 நாள், அப்படி இல்லைன்னா 11 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அதுக்கு நல்ல ஒரு தீர்வை வந்து முருகப்பெருமான் நிச்சயமாக காட்டி கொடுப்பாருங்க. முருகனை நம்பினோம் அப்படின்னா நம்ம எப்பொழுதுமே கைவிட மாட்டார் அப்படின்றத மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. இந்த அருங்கோணம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்ததுங்க. சரவண பவ அப்படிங்கிற மந்திரம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல தான் இந்த அருங்கோணம் கோலமும் வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு கோலம். இதை வந்து நீங்கள் நிச்சயமாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வறுமை நிலை மாறி உங்களுடைய செல்வ செழிப்பு அப்படின்றத அதிகரிக்க தொடங்குங்க. இந்த தகவலை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.